இதிலேயும் மிக விசேடமாக இந்த பிரதேசங்களிலே தமிழருடைய தாயகத்திலே தமிழருடைய மண்ணிலே அந்நிய சக்திகள் வந்து தாங்கள் தான் தமிழருடைய கட்சி, தாங்கள் தான் தமிழருடைய தலைவர் என்று சொல்ற அளவுக்கு இன்று நிலைமை மோசமாக போய் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலிலே தான் இந்த 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கின்றது. எங்களுடைய வடக்கு கிழக்கை பொறுத்தளவிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து எங்களுடைய மக்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் அபிலாசைகள் என்றதை கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் மக்கள் ஓரளவு சொல்லியிருக்கிறார்கள். வடமாகாணத்திலே சற்று வித்தியாசமாக இருந்தாலும் கூட இந்த தேர்தலிலே அந்த நிலைமை நிச்சயமாக மாறும். இந்த பிரதேசங்களிலே என்னுடைய பாட்டனார் சீமு ராசமாணிக்கம் ஐயாவுடைய காலப்பகுதியிலே அவர்களுடைய தூரநோக்கு சிந்தனை இருந்தபடியினால இன்று வரைக்கும் இந்த பிரதேசங்கள் தமிழ் மக்களுடைய நிலங்கள், தமிழ் மக்கள் இந்த நிலங்களை பயன்படுத்தக்கூடிய வகையாக இருக்கின்றது. அன்று எங்களுடைய கட்சியை சேர்ந்த என்னுடைய பார்ட்னர் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவரை தொடர்ந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாவிட்டிருந்தால் இன்று நாங்கள் இருந்து பேசிக் கொண்டிருக்கும் நிலமெல்லாம் எங்களுக்கு சொந்தமில்லாத நிலமா இருந்திருக்கும். தற்பொழுது நாட்டிலே இருக்கும் நிலைமை, இந்த நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்கள் அனைவரும் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு தேவையில்லை, இந்த நாட்டிலே இருக்கிற தமிழ் மக்களுக்கு தமிழரசு கட்சி முன்வைக்கும் விடயங்களிலே எந்த அக்கறையும் இல்லை என்று சொல்ற அளவுக்கு NPP அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதியுடைய கட்சியை சேர்ந்த அமைச்சர்களும் வடக்கு கிழக்கு பூராவும் சென்று சொல்ற விடயங்களை பார்த்தோம் என்று சொன்னால் நாட்டிலே தமிழ் மக்களுக்கு சோறும் தண்ணியும் மாத்திரம்தான் பிரச்சனை என்று சொல்ற அளவுக்கு இருக்கின்றன. ஜனாதிபதியுடைய கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் தென்னிலங்கையிலே தங்களுடைய நேரத்தை கடத்துவதை விட வடக்கு கிழக்கிலே தான் அதிக அளவாக தங்களுடைய நேரத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். காலையிலே பார்த்தால் ஒரு அமைச்சர், மாலையிலே பார்த்தால் இன்னொரு அமைச்சர், மத்தியானம் காலையிலே டீ குடிக்கிற டைமுக்கு ஒரு பிரதி அமைச்சர், பின்னரும் ஒரு வடை சாப்பிடுற டைமுக்கு இன்னொரு பிரதி அமைச்சர், இரவு படுக்க போற டைமுக்கு இன்னொரு பிரதி அமைச்சர். இப்படிதான் வடக்கு கிழக்கு பூராவும் NPP அரசாங்கத்துடைய அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களும் ஜனாதிபதியும் பிரதமரும் இங்கு திரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய மக்கள் நினைக்கலாம் இவர்கள் இந்த பிரதேசங்களுக்கு வருகை தருவதற்கான காரணம் தமிழ் மக்கள் மீது அதீத அக்கறை கொண்டது என்று சொல்லி நினைக்கலாம். இவர்கள் இங்கே வருகை தருவதற்கான நோக்கம் கடந்த 30-40 வருடங்களாக தங்களுடைய JVP கட்சியினுடைய இலக்காக இருந்த இந்த நாட்டை தொடர்ந்தும் தமிழ் மக்களுக்கு எந்த அரசியல் அதிகாரமும் இல்லாமல் தமிழ் மக்களை அடக்கி கொண்டு வாழ வேண்டும் என்ற அபிலாசைகளை இம்முறை தமிழருடைய நண்பர்களாக நடித்து அடைய முடியும் என்ற நம்பிக்கையில தான் வெளியே தருகிறார்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் பிறக்கிறதுக்கு முன்பாக இருந்த வரலாறை படித்து பார்த்தால் இலங்கையிலே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை தர வேண்டும் என்று இந்திய இலங்கை ஒப்பந்தம் செய்யப்பட்ட பொழுது இந்த நாட்டிலே வன்முறைகளை தூண்டி இந்த நாட்டிலே தீ வச்சு எரிச்சு இந்த நாட்டிலே பல குழப்பங்களை உண்டாக்கிய கட்சி தான் இந்த JVP கட்சி. இலங்கையுடைய மக்கள் தெரிந்திருக்க வேண்டும். இந்த நாட்டிலே தற்பொழுது தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையாக அதிகார பகிர்வு இருக்கு என்று சொன்னால் அது எங்களுடைய இந்த மாகாண சபை மாத்திரம்தான். சத்தமா இருக்கு. இந்த மாகாண சபைகள் உருவாகிய பொழுது உங்களுடைய அன்புக்கு நன்றி. இந்த மாகாண சபைகள் உருவாகிய பொழுது இந்த நாட்டை தீ வச்சு எரித்தவர்கள் தான் இந்த JVP கட்சியை சேர்ந்தவர்கள். அதனைத் தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தை நடந்த பொழுது தமிழ் மக்களுக்கு இடைக்கால நிர்வாகம் விடுதலை புலிகள் அமைப்புடன் பேசி இடைக்கால நிர்வாகம் ஒன்றை உருவாக்குறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்த பொழுது பல ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து பல போராட்டங்களை செய்து இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் அழிந்து போனாலும் பரவாயில்லை, தமிழ் மக்களை கொன்று குவித்தாலும் பரவாயில்லை, யுத்தத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும், சமாதான பேச்சுவார்த்தை வேண்டாம், தமிழ் மக்களை நாங்கள் அழித்து விட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செய்தவர்கள் தான் இந்த JVP கட்சியை சேர்ந்தவர்கள். இதுக்கான புகைப்படங்கள் இருக்கின்றது. இன்று கடல்துறை அமைச்சராக இருக்கிறவர் அந்த புகைப்படங்களே இருக்கின்றார். அவைத் தலைவர் பிமல் ரத்நாயக் அவர்கள் அந்த புகைப்படங்களே இருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் அந்த புகைப்படங்களே இருக்கின்றார். இடைக்கால நிர்வாகம் வேண்டாம், சமாதான பேச்சுவார்த்தை வேண்டாம், அதை வச்சுக் கொண்டு விடுதலை புலிகள் அமைப்பு இன்னும் பலமாக வளர்றார்கள். தமிழ் மக்களை கொன்று குவித்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இதை கிழித்தெறிந்து மீண்டும் ஆயுதத்துக்குள்ளாலே இந்த தமிழ் மக்களை கொல்ல வேண்டும் என்று சிந்தித்தவர்கள் தான் இந்த JVP கட்சியை சேர்ந்தவர்கள். அதனைத் தொடர்ந்து 2005ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே வடக்கு கிழக்கை பிரிக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றங்களுக்கு சென்று வடக்கையும் கிழக்கையும் சட்ட ரீதியாக நிரந்தரமான பிரிவை உருவாக்குறதுக்கு செயல்பட்டவர்கள் தான் இந்த JVP கட்சியை சேர்ந்தவர்கள். இன்று அவர்கள் தமிழ் மக்களுடைய நண்பர்கள் போல எங்களுடைய பிரதேசங்களில் வந்திருக்கிறார்கள். கடந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே நானும் எங்களுடைய அண்ணன் கலையரசன் அவர்களும் ஒன்றாகத்தான் முதலாவது முறையாக பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தோம். அண்ணன் கலையரசன் அவர்கள் நீண்ட காலமாக இந்த பிரதேசத்திலே அரசியலில் ஈடுபட்டவர். ஆனால் பாராளுமன்றத்துக்கு நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் சென்றிருந்தோம்.
அந்த காலப்பகுதியிலே அண்ணன் கலையரசன் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் பாராளுமன்றம் அவர்கள் நடந்தால் அங்க கொழும்பிலே சந்திக்காத ஒரு அமைச்சர் இல்லை. ஒவ்வொரு வாரமும் வரும் பொழுது அதிலே விசேடமாக நாவிதம்படியின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எடுத்துக்கொண்டுதான் வருவார். நானும் அவரும் ஒன்றாக பல இடங்களுக்கு போயிருக்கிறோம், பல விடயங்களை நாங்கள் தீர்த்து வைக்கிறதுக்காக. இந்த நேரத்தை கருத்தில் கொண்டு நான் அந்த விடயங்களை இங்கே முன்வைக்கவில்லை. ஆனால் இந்த பிரதேசம் மீது பெரும் அக்கறை கொண்டு இந்த மண் தன்னுடைய சொந்த மண், இந்த மண்ணுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே கடும் முயற்சியில் அவர் நடத்தியிருந்தார். ஆனால் ஜேவிபியை பொறுத்தளவிலே இந்த பிரதேசங்களிலே இந்த தேர்தலுக்கு பிறகுதான் 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகுதான் இந்த ஜேவிபியை சேர்ந்தவர் இங்க வரைய தந்திருக்கிறார்கள். அதுக்கு முதல் ஜேவிபி என்ற ஒரு பேச்சே இங்க இருக்கிற, ஜேவிபி என்ற ஆக்களும் இல்லை. இனி வருங்காலங்களிலே இந்த மாவட்டத்தை ஜேவிபி என்று எதுவும் இல்லை. இந்த மாவட்டத்திலே தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதியா இலங்கை தமிழரசு கட்சி சேர்ந்த நாங்கள் தான் இருப்போம். இங்க ஜேவிபிக்கு இடம் இல்லை, இங்க அவர்களுக்கு ஒரு வேலையும் இல்லை. இங்க ஒன்று ரெண்டு பேர் சில நேரம் ஜேவிபி என்று தெரியலாம், திசை காட்டியது என்று தெரியலாம், திசை மாறி தெரியலாம். இன்று விசாரமாக அம்பாறையில் இருக்கிற மக்கள் மனதிலே வைத்திருக்க வேண்டும். இந்த அம்பாறை மாவட்டத்திலே ஆக கூட பாதிக்கப்பட்டது இந்த அம்பாறை மாவட்டம். மிக முக்கியமாக கிழக்கு மாகாணத்துடைய வீதாசாரம், சிங்கள மக்களுடைய வீதாசாரம் கிழக்கு மாகாணம் முழுவதும் சுதந்திரம் கிடைத்ததுக்கு பிறகு 700 வீதத்தால் சிங்கள மக்களுடைய வீதாசாரம் அதிகரித்தது. ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் 1200 வீதத்தால் அதிகரித்தது சிங்கள மக்களுடைய பிரதித்துவம், சிங்கள மக்களுடைய எண்ணிக்கை. இன்று அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒரு கட்சி பாராளுமன்ற பிரதித்துவம் இருக்கிற கட்சி என்றால் இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான் அம்பாறை மாவட்டத்திலே. நாளைய தினம் இந்த நாவிதன்வெளி பிரதேச சபையிலே இருக்கிற இந்த வட்டாரங்களில் ஒரு பிரச்சனை வந்தால் எங்களுடைய மக்கள் நாட போவது எங்களுடைய கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கட்சியுடைய தலைவர்களை தான். ஆனால் எங்களுடைய மக்கள் எங்களுடைய தலைவர்களை, எங்களுடைய தலைவர்களுடைய கட்சி, தலைவர் காட்டிய கட்சி, தலைவர் விரல் நீட்டி காட்டிய வீடு சின்னத்தை தவிர்த்து ஏனைய கட்சிகளுக்கு வாக்களித்து, குறிப்பாக ஜேவிபிக்கு வாக்களித்தால் நாளைய தினம் இந்த வட்டாரத்துடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் முன்பாக தான் போக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் கிழக்கு மாகாணத்தை இஸ்லாமிய மக்கள் போட்ட வாக்குகளுக்காக கிழக்கு மாகாணத்துக்கு இஸ்லாமிய மக்களுக்கு போட்ட பிச்சையாக இருக்கும் ஆதம்பாவை தான் நீங்க போய் சந்திக்க வேண்டியதாக வரும். அது கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற முஸ்லிம் மக்கள் NPPக்கு போட்ட வாக்குக்கான போட்ட பிச்சை. தமிழ் மக்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு தமிழன் NPPக்கு வாக்களித்திருந்தால் NPPக்கு போட்ட தமிழ் மக்கள் எதுவுமே இதுவரைக்கும் இல்லை, இனி நடக்க போவதும் இல்லை. எங்களுடைய கட்சிக்கு தான் இந்த மாவட்டத்தை கட்டமைப்பு கொண்டிருக்கின்றன.
இந்த மாவட்டத்தில் இருக்கும் பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே தமிழ் மக்களுடைய சார்பிலே பேசுவது நாங்கள் தான். எதிர்வரும் காலத்திலே இந்த மாவட்டம் சார்ந்த பிரச்சனை, தமிழ் மக்களுடைய பிரச்சனை பேசப்படுவது நாங்கள் தான். அப்படியான ஒரு நிலவரத்திலே எங்களுடைய மக்கள் எந்த கட்சியை ஆதரிக்க வேண்டும்? எங்களுடைய கட்சி, எங்களுடைய மக்கள் எந்த கட்சியை ஆதரித்தால் எங்களுடைய மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்க முடியும் என்று எங்களுடைய மக்கள் சிந்திக்க வேண்டும். NPP கட்சிக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் தமிழ் மக்களுடைய இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு தேவையில்லை என்று சொல்றதுக்கான ஒரு வாக்காவே இருக்கும். அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்றார், NPP கட்சி தானே தமிழ் மக்களுடைய கட்சி, ஆனா செய்தது முழுவதும் இனவாதமான செயல்பாடு, மறைமுகமான இனவாதமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள். கோட்டா காலத்திலேயாவது நாங்கள் இனவாதிகள் தானே நேரடியாக முகத்துக்கு நேரே சொன்னார்கள். இவர்கள் எங்களுடைய தலையை தடவி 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 எங்களுடைய மக்களை தொடர்ந்து ஏமாத்தி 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 தாங்கள் தான் தமிழ் மக்களுக்கு ஏதோ பெரிய காவலர்கள் போல என்று காட்டிக் கொள்கிறார்கள். இதிலே இந்த பிரதேச சபையை பற்றி தெரியாது. எங்களுடைய பிரதேசத்திலே சில பிரதேச சபைகளிலே எங்களுடைய கட்சியிலே வந்து ஆசனம் தருமாறு கெஞ்சி நாங்கள் இல்லை என்று மறுத்தவர்கள் எல்லாம் இன்று NPP கட்சியிலே வேட்பாளராக இருக்கிறார்கள். நாங்கள் வேண்டாம் என்று நிராகரித்தவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் NPP வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர், அவர் கடந்த காலத்தில் ஒரு உறுப்பினராக இருந்தவர். அவருடைய ஊழல் மோசடியை அறிந்து நாங்கள் கட்சியிலே அவருக்கு ஆசனம் வழங்கவில்லை. ஒரு வீதியிலே இருக்கும் மின்விளக்குகளை போடுறது என்றது சாதாரணமான பிரதேச சபையினுடைய ஒரு பணி. இந்த பிரதேச சபையின் வார நிதியால் அந்த பிரதேச சபையினுடைய பணியாக இருக்கும் இந்த மின்விளக்குகளை போட்டால் அவர் மாலையிலே வந்து கேட்பாராம் அந்த வீதியில் இருக்கிற மக்களிடம் தனக்கு ஒரு சப்பட்டை போத்தல் வாங்கி தர வேண்டும் என்று. வீதியிலே விளக்கு போட்டு தந்த அரச நிதியிலே மாலையிலே அந்த வீதியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து 100 ரூபாய் 100 ரூபாய் போட்டு அவர் ஒரு சப்பட்டை போத்தல் வாங்கி கொடுக்கணுமா? இந்த சப்பட்டை போத்தல் கேட்கிறவருக்கு நாங்கள் வேட்பாளராக நியமனம் கொடுக்கவில்லை. ஆனா அவரை NPP கட்சி நியமனம் கொடுத்திருக்கின்றது. அது கூட அவங்க வாராங்களா ஊழல் மோசடி அகற்றுவதற்கு. இதான் இன்று நாட்டிலே நிலைமை. எங்களுடைய பிரதேசத்திலே நான் கேள்விப்பட்டேன், இன்று எங்களுடைய மாணவிகள் இன்று இந்த வரவேற்பு நடனம், அதனை தொடர்ந்து பார்த்த நடனத்தை பார்த்த பொழுது இன்னொரு நடனமாடிய ஒருவருடைய ஞாபகம் வந்தது. நான் கேள்விப்பட்டேன், இந்த பிரதேசத்திலே ஒரு சுயேட்ச குழுவிலே கேட்கிற ஒரு நடனத்துக்கும் பரதத்துக்கும் பேர் போன ஒருவர் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கா? நான் கேள்விப்பட்டதான் பரதம் நடனத்துக்கு பேர் போன ஒருவர் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார் அமைமுறை சுயேட்ச குழுவில். அவருக்கு வேணுமென்னா நாங்கள் நடன இசை கல்லூரியிலே ஒரு இடம் எடுத்து தாரம். தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தை எங்களை கையில தாங்க. அந்த வேட்பாளருக்கு வரும் என்றால் நான் பேசி நடனிசை கல்லூரியிலே ஒரு இடம் எடுத்து தாரேன், அவர் போய் அதில் சேரட்டும். எங்களுடைய மக்களுடைய அரசியல் தேவைகள் என்னன்றது எங்களுக்கு தான் தெரியும். இந்த சுயேட்சை குழுக்களுக்கு எல்லாம் தெரியாது. சுயேட்சை குழுவிலே வாரவர்களுக்கு இந்த தேர்தலிலே ஒரு சில பணம் கொடுத்திருப்பார்கள். ஒரு சில ஆசனங்களை எடுத்து வந்தால் சிலருடன் ஒப்பந்தங்கள் பேசலாம். சுயேட்சை குழுக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் எங்களுடைய மக்களுக்கு பிரியோசனம் இல்லாத வாக்காகவே இருக்கும். ஏண்டா சுயேட்சை குழுவிலே கேட்டு அவர்கள் எந்த வட்டாரத்தையும் வெல்ல போறதில்லை. ஆனா எஞ்சிய வாக்குகளை வைத்து ஒரு சில நேரம் ஒரு ஆசனத்தை எடுத்தால் அந்த ஆசனத்தை வித்து தாங்கள் அடுத்த 5 வருடங்களை கடத்தி விடுவார்கள். இந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் வாக்களிக்கும் பொழுது உறவினர்கள் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு கட்சிக்கு வாக்களிக்க கூடாது, நண்பர்கள் இருக்கிறார் என்று கட்சிக்கு வாக்களிக்க கூடாது, சின்ன வயசுல நாங்க கிள்ளி பிடிச்சு விளையாட்டு நாங்கன்றதுக்காக எல்லாம் வாக்களிக்க கூடாது. இந்த தேர்தலிலே வாக்களிக்கும் பொழுது தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தை மனதிலே வைத்துதான் எங்களுடைய மக்கள் வாக்களிக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் இந்த வடக்கு கிழக்கிலிருந்து நாங்கள் இல்லாம போய்விடுவோம். இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் தான் நாங்கள் இல்லாமல் போய்விடுவோம். காலத்துக்கு காலம் இப்படித்தான் பிரச்சனைகள் வரும். தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை 70 வருஷங்களுக்கு மேலாக போகும் ஒரு பிரச்சனை. ஆனா நாங்கள் கைவிடாமல் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கும்படியினால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த பிரதேசங்களிலே எங்களுடைய பாட்டனார் போன்றவர்கள், எங்களுடைய தமிழரசு கட்சியுடைய மூத்த உறுப்பினர்கள் முன்னெடுத்த அரசியல் பயணத்தை நாங்கள் இன்று வரைக்கும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதை இல்லாம செய்ய நாங்கள் அனுமதிக்க முடியாது. இன்று ஜனாதிபதியுடைய கட்சி எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி பேசியிருந்தார்கள். இன்று அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று சொல்றார்கள். காணாமாக்கப்பட்ட உறவுகளுக்கு அந்த வலியை தாங்கள் உணரலாம். நாங்கள் காணாமாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு பொறிமுறையை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இன்று அதை பற்றி எந்த ஒரு பேச்சும் இல்லை. நில அபகரிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயத்திலே பெரும்பான்மை சமூகத்தை கிடந்து குடியேற்ற திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதுகளை நிறுத்துவோம் என்று சொன்னார்கள். இவர்கள் வந்த அப்புறம் இன்னும் வேகமாகத்தான் அது நடந்து கொண்டிருக்கு. எங்களுடைய பிரதேசங்களிலே ஒரு நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையாக ஒரு அரசியல் தீர்வை முன்னெடுப்போம், ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இன்று அதை பற்றி கேட்டால் ஜனாதிபதிக்கும் பதில் இல்லை, பிரதமருக்கும் பதில் இல்லை, அமைச்சர்மாருக்கும் பதில் இல்லை. ஓடி ஒழிக்கிறார்கள் பதிலளிக்காமல். நாங்கள் தற்பொழுது இந்த இலங்கை அரசியல் அமைப்பிலே இருக்கும் எங்களை ஆளக்கூடிய வகையான இருக்கும் ஏதாவது ஒரு பொறிமுறை என்று சொல்லி இந்த மாகாண சபையிலே தேர்தல் நடத்துவோம் என்று சொன்னார்கள். இன்று தேர்தலை பற்றி கேட்டால் 6 மாதம் ஒரு வருஷம் என்று பிற்போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான நடவடிக்கை இல்லை.
எங்களுடைய மக்களை முழுமையாக மடையராக்கலாம் என்று சொல்லி இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதுக்கு இதை படிக்க கூடாது. எங்களுடைய கட்சியை பலவீனமாக்குறதுக்கு பல பொய்களை சொல்றார்கள். நாங்கள் வடக்கு கிழக்கிலே, அதிலே அம்பாறை மாவட்டத்தில் இந்த பிரதேச சபையிலே முஸ்லிம் காங்கிரசுடன் சில ஒப்பந்தங்களை செய்திருக்கிறோம் என்று சொல்றார்கள். நான் இன்று தெளிவாக என்னுடைய அண்ணன் கலையரசன் அவர்கள் சொல்லியிருந்தார், மிக தெளிவாக இந்த முறையை சொல்ல, நாங்கள் எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை. தமிழரசு கட்சி முஸ்லிம் காங்கிரஸ் மாத்திரமில்லை, வேறு எந்த கட்சியுடன் வேறு எந்த ஒப்பந்தம் நாங்கள் செய்யவில்லை என்றால், நாங்கள் ஒப்பந்தம் செய்ய வேண்டிய அவசியம், நாங்கள் தனித்து எல்லா இடங்களையும் நாங்கள் வெல்லலாம். நாங்கள் நாங்கள் போட்டி போடும் பிரதேச சபையிலே நாங்கள் அதிகூடிய வாக்குகளால் வெல்லக்கூடிய சூழல் வடக்கு கிழக்கில் இன்று இருக்கின்றது. நாங்கள் வெல்லுவோம். ஆனால் எங்களுடைய மக்கள் எங்களுடைய இருக்க வேண்டும். இந்த வட்டாரங்களில் இருக்கிற 80% அதிகமான வாக்குகள் வந்தால் அந்த பட்டியல் ஆசனங்களும் எங்களுடைய கட்சிக்கு தான் கிடைக்கும். அந்த பட்டியல் ஆசனங்களும் எங்களுக்கு கிடைத்தால் நாங்கள் எவருடைய உதவியை நாங்கள் நாட வேண்டிய தேவை வராது. அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் எங்களோடே இருக்க வேண்டும். இந்த குடியேற்ற கிராமங்களை பற்றி பெருமளவான ஒரு கரிசனை எனக்கும் இருக்கின்றது. என்றால் என்னுடைய பாட்டனார் இந்த குடியேற்ற கிராமங்களை உருவாக்குறதிலே பெரும் பங்கை வகித்திருந்தார். துரதிருஷ்டவசமாக அவர் 60 வயதிலே 70ஆம் ஆண்டிலே மரணித்து விட்டார். அவருக்கு பிறகு இந்த பிரதேசங்களிலே இருக்கும் பல பிரச்சனைகள், இதிலே குடியேற்ற கிராமங்கள் என்று சொல்லும் பொழுது அம்பாறை மாத்திரமல்ல, மட்டக்களப்பு அம்பாறை ரெண்டும் இணைத்த வகையாக எங்களுடைய 35, 36, 38, 37 அனைத்து கிராமம், எங்களுடைய 13ஆம் கொலனி, 14ஆம் கொலனி, இதெல்லாம் எங்களுடைய மக்கள். இந்த மக்களுடைய எதிர்காலத்தை ஒரு சிறந்த எதிர்காலமாக அமைக்கிறதுக்கான பொறுப்பு எனக்கும் இருக்கின்றது. என்ற என்னுடைய பாட்டாருடைய ஒரு பங்களிப்பை, அவர் செய்த பங்களிப்பை தொடர்ந்து நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையில் இந்த பிரதேச மக்களுடைய எதிர்காலத்துக்காகவும், இலங்கையிலே தமிழ் மக்களுக்காகவும், இந்த நாட்டிலே பேரினவாத அரசாங்கம் மாறுவேஷத்திலே வந்திருக்கும் இந்த அனுரகுமார திசாநாயகவுக்கு கோட்டாவுக்கு முன்பாக அனுரகுமார் என்ற முகத்தை போட்டு வந்தது போல அதே மாறுவேஷத்தில் வந்திருக்கிற இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி சரியான பதிலை வழங்க வேண்டும்.